நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமையான முறையில், சிறப்பான முறையில் அனைவருக்கும் டீ காப்பி வழங்கிய நம்மாழ்வார் சமூக சேவை.
முதலாவதாக ராயன்வயல் முதலாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. தற்பொழுது முதலாவதாக ஒல்லனூர் கரை கருப்பர், இரண்டாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். மொத்தம் பதினாலு பதினாறு வயது இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்றுக்கிறீங்க. முதமாடு ஒல்லனூர் கரை கருப்பர், இரண்டாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது நான்காவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் கே ஆத்மா பாலஜெகன். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதமாடு ஒல்லனூர் கரை கருப்பர், இரண்டாவதாக திருப்பு திருப்பு திருப்பு
திருப்பியா திருப்பியா ஓ.
கவனம் கவனம் சாரதிகள் கவனம். மஞ்சக்கரையா ஒல்லனூரா? பாலம் தாண்டி ஓட்டிக்கிறலாம் கவனம். வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. இரண்டாவதாக தேவகோட்டை ராஜா சக்தி யூடியூப் சேனல் மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக திணையாகுடி ஆர் கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் சிவா சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சண்டமறை பாலாஜி.
மொத்தம் எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுல ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யார் போற வயல் விகாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா விஸ்வா. இரண்டாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி போட்டு தேவகோட்டை ராஜ்ய சக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கார்போட்டும் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன்.
சூப்பரா ஓட்டுறாங்களே ரெண்டு பேரும்.
ம்
ஓட்டுனா அப்படிதான் ஓட்டுறாங்க.
ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ்
ஏய் பள்ளம் பள்ளம் இங்கிட்டு வா. ஏய்
தண்டமணி பாலாஜி. அந்த பக்கம் போவது பதுருக்கு கவனம் பாலா புலி இருக்கும். முதமாடு ராயன் வயல் உரும கருப்பரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி.
ஐயோ.
மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா. நான்காவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள்.
ம்
நான்காவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தண்டமணி பாலாஜி. ஐந்தாவதாக திணையாகுடி. ஆறாவதாக நிலையூர் தாய் பிரதர் திருவாப்பாடி ஓமுடை ஐயனா. மொத்தம் பதினாறு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போறாரு, எல்லாரும் ரெண்டு கேட்டா.
போ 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 போடக்கண்ணா, எடுத்தாச்சுக்கண்ணா, போக்கண்ணா.
எடுத்துடுறா. ஆ உங்க சண்டை கிடங்க.
ரெண்டு தாங்கண்ணா. இந்த பேச்சு நாங்கள் இடத்துக்குலாம் வர முடியாது. எடுத்தாச்சு, போடா. போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. மோடிம்மா ஏ போ, ஏறு ஏறுங்கண்ணா ஏறுங்கண்ணா.
ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜா சக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக ராயன் வயல் உரும ராஜா ஐயனா.
ஐயாங்களா.
மாநில கவனம் பிரிக்கிறவங்க மாடு பூரா குட்டியா மறிக்க வருது. ஐயோ மாடியா மாடு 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 கூட்டம் அவ்வளவு நீங்க கவனம்
ஐயோ ஐயோ, போடா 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 போடா.
உள்ள மாட்டிக்கிறாங்க.
ஐயோ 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 ஐயோ.
நம்ம மாடியா வேண்டாம். ஏய் ஏய் ஏய்
ஏறா ஏறா எல்லாத்தையும் ஏறா.
என்னடா இது? ஒரே
ஒன்னா சொல்ல வேண்டியது முத மாடு செவல மாடு, ரெண்டாவது மயில மாடுன்னு.
திரும்ப திரும்படா.
முதலாவதாக அல்லறை கருப்பர் பிராமணவையில் விகாசினி.
போபா போபா.
நான்காவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
ஆ
ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
நீ வண்டி போதா இல்லை? இல்ல
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம், மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன். தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
அங்கே பாரு, அங்கே பாரு, நைவு அங்கே பாரு, இப்போ நிற்கிறாங்க ஒடியாந்து.
நம்ம எல்கையை தாண்டி போயிட்டு இருக்கோம்.
மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் பட்டி கருப்பர். தற்பொழுது மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி, தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். ஐந்தாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி.
பாலா உள்ளை
விட்டது எட்டு வண்டி, வர்றது அஞ்சு வண்டி.
உள்ள போயிட்டாங்களா அண்ணா?
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ், தந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா, சுடலைவயல் ஆத்மா ஜெகன். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா.
வம்புடு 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 வம்புடு.
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ், தந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவு அல்லறை சதி பிரகாஷ், தந்தமனை பாலாஜி.
கண்ணா நிப்பாடு கண்ணா.
அதே போய் முடி. அதான் அதான் இந்த போய். ஆ சரி.
சரியா போனதே காட்டல தெரியுமில, இந்த மாதிரி காட்டல கடுப்பாயவன். அவர் லேட்டா போ எயிட்டுமா துண்டு பாரா.
தந்தமனை பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன்.
முன்னாடி போங்கண்ணா,
இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
முன்னாடி போ. நல்லா இருக்காது வெளி வெயிலுக்காக போடா. சூப்பரா
மூன்றாவதாக செங்கர் அல்லறையா திணையாகுடியா செங்கர் கோவிலா பாலசுந்தரமா சுப்பையாவா பிளாக்கு மணியா? மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி.
உழுவ போறான்டா இத.
இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
ஏ எங்க பாப்போம்.
ஒரு முடிவுக்கு வாங்க.
வீடியோ கவனம், மாடு ரெண்டு சைடுல கிடக்கு, கவனமா எடுத்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு.
பிரபா எங்க போனாங்க?
இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன். மூன்றாவதாக செங்கர் கோகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். தற்பொழுது மூன்றாவதாக செங்கர்
பாலம் இறந்து வந்தாலே நாலாவது இறந்துடலாம்.
அல்லறையா திணையா குடியா செங்கர் கோவிலா?
மாடு கண்டிருச்சு, மாடு வரும்போது
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சிலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா. கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு
கார் போட்டு பைக்கு போட்டு கார் போட்டு
வளைவு. முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி. போட்டு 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 போய் போய் வந்துட்டார் பாலசுந்தரம் பக்கத்துல.
விடு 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 கண்ணா விடு கண்ணா.
இரண்டாவதாக திணையா தற்பொழுது இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் போட்டுக்கார்.
ம்
நான் கடந்து அங்கே கத்துரெண்டு அமுதம் கிருஷி இங்க வந்து நின்னுக்கங்க. போட்டு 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 அம்மா புள்ளைய கையில பிடிக்கா, புள்ளைய கையில பிடிமா.
உரா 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 டேய். ஐ என்னடா போறான் ஏன்டா?
ஏய் ஒரு உட்காருங்க வர
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜகன். முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் தங்கமணி பாலாஜி அவர்களுடைய மான்.
வேணாம். ரெண்டாவது மாடு கயிறு இல்லாம வருது.
அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மான்.
கயிறே இல்லாம வருது.
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் ஆத்மா பால ஜெகன் அவர்களுடைய மான். விட்டது எட்டு, வர்றது மூணு, பரிசு அஞ்சு.
அது ஒண்ணும் பண்ண முடியாது, பத்தாது.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணுடா டேய்.
முதமாடு அல்லறை சதி பிரகாஷ் தங்கமணி பாலாஜி அவர்களுடைய மான்.
வேணாம் வேணாம், விட்டு போயிடும். அப்படியே இதெல்லாம் எல்லாம் வச்சுக்க வச்சுக்க.
போய்க்க போய்க்க போய் போ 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 போய்க்க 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 போய்க்க. போனா போவ போனா போவட எடுக்கிறதுக்கு நல்லா.
கரெக்டா போகுதுடா.
நீ உட்காந்து பார்க்கறதுக்கே இல்லையா?
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் தங்கமணி பாலாஜி. தற்பொழுது இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
நம்ம அருமையா வருது.
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா. அப்பா அந்த பைக் முன்னாடி வாங்க. அதெல்லாம் வீடியோ இடையில வர்றது ஒண்ணுதான் அவங்க.
போ மொத மாடு போ. மாடு போடா.
இடமாடு அல்லறை
மாடு சரி சரி.
போட்டி வருகின்ற இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
வீட்டில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன்.
பெற்றோர்கள் உண்மையை மறைத்து கொடுத்து ஆடு களத்திலே தற்சமயத்திலே ஆடு கொண்டிருக்கின்ற
முதமாடு அல்லறை சந்தமணி, இரண்டாவதாக செங்கர் கோவில் அருணாச்சலபுரம், மூன்றாவதாக திணையாகுடி சுடலைவயல்.
சதீஷ் அவர்களுடைய
இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
காலையை ஓட்டியாச்சு என்பது முதல் பரிசினை தட்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தர சுந்தரவாதி.
விடு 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 விடு.
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
முதல் மாடை விடுங்கள் ப்ரோ.
ஆவா போயிடும்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரம் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். வளைவு கவனம். சந்தமனை பாலாஜி, அல்லறை சதீஷ் பிரகாஷ் அவர்களுடைய மாட். இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
வீதியில் போட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம்
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
கண்ணா விட்றா, கண்ணா விட்றா, கண்ணா விட்றா, கண்ணா விட்றா.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய ஐயனார்.
இவ்வளவுதான்.
நாங்க பார்க்கையில கழனிவாசல் பால சுந்தரமும் மாவிலங்காவைய சுந்தர பாண்டியனும் ஓட்டுறமார். போட்டு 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 நீ உள்ள போய் அப்படியே திருப்பி பாடிக்கிறேன்.
ஏ அந்த இதுல கயிறு எல்லாம் ஓரமா இல்லைங்க. ஏ அந்த மாடு தூரா தூரா.
இங்கிட்டு புடிச்சா வந்திருக்க மாட்டேன் விறுவிறுன்னு.
பிடிக்கல நீ. இறங்கி ஓட சொல்ற, இறங்கி ஓட சொல்ற. ஏய் இறங்கி ஓட சொல்ற,
ஆ யாரா அவரையா?
ஏத்து ஏத்து ஏத்து.